புபூன் கோபம் எப்படி வந்தது என்ற ஜென் கதை. ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில அறிவார்ந்த புரிதலுக்கும் நேரடி அனுபவத்திற்கும் இடையிலான முக்கியமான வேறுபாட்டை விளக்குகிறது. ஜென் ஞானம் என்பது வெறும் கருத்துக்களை கற்றுக்கொள்வது அல்ல, மாறாக யதார்த்தத்தை அதன் உண்மையான வடிவில எந்த தடையும் இன்றி ஏற்றுக்கொள்வது என்பதை இக்கதை வலியுறுத்துகிறது. முப்பத்தி ஒன் கோபம் எப்படி வந்தது? கதை சுருக்கம். ஒரு சீடன் பல ஜென் குருமார்களிடம் பயின்று தனக்கு தேவையான ஞானம் கிடைத்துவிட்டதாக நம்பினான். தனது புரிதலை உறுதிப்படுத்த தாகோபன் என்ற ஜென் குருவிடம் சென்றான். சீடன் தனது புரிதலை விவரித்தான். எதுவும் நிரந்தரம் இல்லை, அனைத்தும் ஒன்றுமற்ற தன்மையுடையது. மனம்னு எதுவும் இல்ல, அனுபவம்னு எதுவும் இல்ல, நல்லது கெட்டது என்று எதுவும் இல்ல. சீடனின் இந்த அறிவார்ந்த விளக்கத்தை கேட்ட குரு தாகோபன் தனது தடியால் அவனது தலையில் ஓங்கி அடித்தார். இந்த எதிர்பாராத செயலால் அந்த சீடன் உடனடியாக கோபமடைந்தான். அப்போது குரு, எல்லாமே ஒண்ணுமற்றது, நல்லது கெட்டது இல்லைன்னா இந்த கோபம் எப்படி வந்தது என்று கேட்டார். ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில் இதன் விளக்கம். இக்கதை மற்றும் பிற ஜென் கதைகள் ஞானத்தை பெறுவது பற்றிய பல முக்கிய கருத்துக்களை முன்வைக்கின்றன. ஞானத்தின் இயல்பு: அது தேடப்படுவதல்ல, அது ஏற்கனவே இருப்பது. ஜென் தத்துவம் ஞானத்தை ஞானம், புத்தா நிலை, நாம் அடைய வேண்டிய ஒன்றாக கருதவில்லை. மாறாக அது எப்போதும் நம்முடன் இருக்கிற ஒரு நிலை என வலியுறுத்துகிறது. நம்ம எப்போதும் ஜென் நிலையிலேயே உள்ளோம். நம்ம எப்போதும் புத்தா நிலையிலேயே உள்ளோம். அது அடைய வேண்டிய ஒரு நிலை அல்ல, அது நாம் எப்போதும் இருக்கும் நிலை. ஞானத்தை தேடுவதோ அடைவதற்கு முயற்சிப்பதோ ஞானம் கிடைப்பதை தடுக்கலாம். முப்பத்தி ஒன்றாவது கதையில சீடன் தனக்கு ஞானம் கிடைத்து விட்டதாக நம்பிய போதும் அவனது கோபம் அவனது புரிதல் உண்மையான அனுபவமற்றதுங்கிறதை காட்டுகிறது. கருத்துக்களை விட நேரடி அனுபவம் முக்கியம். சீடன் அனைத்தும் ஒன்றுமற்றது போன்ற உயர்ந்த தத்துவார்த்த கருத்துக்களை அறிவார்ந்த ரீதியில் புரிந்து கொண்டதாக கருதினான். ஆனா குருவின் அடி அவனது கோபத்தை தூண்டிய போது அவனது ஒன்றுமற்ற தன்மை என்ற அறிவார்ந்த கருத்துக்கும் அவனது சுள் அனுபவத்திற்கும் இடையில் ஒரு முரண்பாடு இருப்பதை வெளிப்படுத்தியது. ஜென் என்பது மனக்கட்டமைப்புகளையோ வரையறைகளையோ அல்லது கோட்பாடுகளையோ கடந்து யதார்த்தத்தை நேரடியாகவும் எந்த தடையுமின்றியும் அனுபவிப்பதாகும். ஜென் கதைகளை எப்படி புரிந்துக்கிறதுன்பதை விட அதை எப்படி அனுபவிப்பதுன்றதுதான் முக்கியம். பல கதைகள் இந்த கருத்தை வலியுறுத்துகின்றன. புத்தராவது எப்படி? கதையில குருவின் எதிர்பாராத அடி மற்றும் விரட்டுதல் சீடனின் அறிவுசார் தடைகளை உடைக்கிறது.
எங்க கிடைக்கும் ஞானம்? கதையில சீடன் அனைத்து தத்துவ நூல்களையும் யோக தியான பயிற்சிகளையும் கைவிட்ட பின்னரே ஞானம் அடைகிறான். விளக்கை எடுத்து போ. கதையில சீடன் வெளிப்புற ஞானத்தை விளக்கை சார்ந்திருந்த போது குரு அதை அணைத்து அவனது வான்ம நேரடி அனுபவத்திற்கு இட்டுச் செல்கிறார். ஒரு கை ஓசை சாத்தியமா? கதையில ஒரு கை ஓசையை கண்டறிய சீடன் பல்வேறு ஒலிகளை ஆராய்ந்து ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டும் குரு அதை ஏற்கவில்லை. இறுதியாக நமது பங்களிப்பு இல்லாமல் எல்லாமே அவைப்போக்கில் இயங்கும் நிலைதான் ஒரு கை ஓசை என்று உணர்ந்தபோது ஞானம் பெறுகிறான். பற்றுதலையும் முயற்சியையும் கைவிடுதல். சீடனின் கோபம் அவன் இன்னும் தனது அறிவுசார் புரிதலுக்கும் தான் என்ற உணர்வுக்கும் பற்று கொண்டுள்ளான் அப்படி என்பதை காட்டுகிறது. குருவின் எதிர்பாராத செயல்கள், அடித்தது, விரட்டியது, சீடர்களின் அறிவுசார் தடைகளை உடைத்து அவர்களை நேரடி அனுபவத்திற்கு இட்டுச் செல்வதற்காகவே. ஞானம் என்பது அனைத்து முயற்சிகளையும் பற்றுதல்களையும் கைவிடும்போது மனம் அமைதியான ஏற்றுக்கொள்ளும் நிலையை அடையும் போது கிடைக்கிறது. கோபத்தை பிடி வர்றது. கதையில கோபம் என்பது மனம் பற்றி கொள்ளும்போது உருவாகிற ஒரு பிரச்சனை என்றும், பற்றி கொள்ளாத போது தானாகவே வந்து தானாகவே மறையும் என்றும் விளக்கப்படுகிறது. யதார்த்தத்தை உள்ளவாறே ஏற்றுக்கொள்ளுதல். குருவினோட இந்த கோபம் எப்படி வந்தது என்ற கேள்வி ஒன்றுமற்ற தன்மை என்ற நிலையில எந்த ஒரு நிகழ்வையும் நல்லது அல்லது கெட்டது என்று தீர்ப்பதோ எதிர்க்கவோ முடியாது அப்படின்பதை வலியுறுத்துகிறது. கோபம் என்பது ஒரு எதிர்வினை. இது எதையாவது கெட்டது அல்லது விரும்பத்தகாதது என்று மனதால் தீர்மானிப்பதன் மூலம் எழுகிறது. ஜென் அனைத்து நிகழ்வுகளையும் அவை எவ்வாறாக இருந்தாலும் பற்றுதல் அல்லது வெறுப்பு இல்லாமல் உள்ளவாறே ஏற்றுக்கொள்ளும்படி அறிவுறுத்துகிறது. குருவின் குழந்தை படின்ற கதையில குரு தனக்கு களங்கம் ஏற்படும் ஒரு சூழ்நிலையையும் பின்னர் உண்மை வெளிப்படும் போதும் சந்தோஷம் அப்படின்னு கூறி அனைத்தையும் பற்றற்று ஏத்துக்கொள்கிறாரு. காகபுசுண்டர் இருபத்தி சான்ற கதையில உலகப் பிரளயங்கள் மத்தியிலும் சாகபுசுண்டர் மாறாமல் இருப்பதற்கு காரணம் அது அப்படித்தான் இருக்கிறது என்ற அவரது பற்றற்ற மனப்பான்மையே. அஜென் என்பது இருப்பது, செய்வது அல்ல. கதையின் முக்கிய கருத்து எல்லாம் ஒன்றுமற்ற தன்மையுடையது. நிகழ்வுகள் அனைத்தும் இடையூறு இல்லாமல் நிகழ்கின்றன. அதுவே ஜென். இது ஜென் என்பது ஒரு செயலை செய்வதை பற்றியது அல்ல, மாறாக யதார்த்தம் இயல்பாகவே நிகழ அனுமதிப்பதும் அதற்கு இடையூறு செய்யாமல் இருப்பதை பற்றியது என்பதையும் குறிக்கிறது. ஞானி என்ன பண்ணுவார்? பண்டு என்ற கதையில ஞானம் பெற்ற குருமார்கள் தங்களுக்கு ஞானம் கிடைத்த பின்னும் ஞானத்திற்கு முன் செய்த அதே செயல்களை செய்வதாக கூறுகின்றனர். ஆனால் இப்போது அச்செயல்களில் மனதின் பிரிவுணர்வு இல்லை. வெளிப்புற உலகிற்கும் ஆன்மீக உலகிற்கும் இடையே ஒரு வேறுபாட்டை காணும் இரட்டைத்தன்மை மறைந்து விடுகிறது.
முப்பத்தி ஒன்று கோபம் எப்படி வந்தது என்ற கதை. ஞானம் என்பது ஒரு அறிவுசார் விளக்கம் அல்லது மனக்கருத்துக்களின் தொகுப்பு அல்ல என்பதை நமக்கு கற்பிக்கிறது. மாறாக, அது வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் அதன் அனைத்து நிகழ்வுகளையும் எந்தவொரு மன இடையூறுமின்றி உள்ளவாறே ஏற்றுக்கொண்டு வாழும் ஒரு ஒளி நேரடி அனுபவம் மற்றும் வாழ்க்கை முறையாகும்.